தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அந்த நிகழ்ச்சி இந்த ஓல்ட் is கோல்டுன்றதுல என்ன கேட்டீங்கன்னா, மனசுல நிக்கிற பாடல். இன்னைக்கு எவ்வளவு புதிய பாடல் நம்ம கேட்கிறோம், நிறைய பாடல் நான் ஸ்டாப்பா வந்துகிட்டு இருக்கு. ஆனா எந்த பாட்டு மனசுல நிக்குதுன்னா கோ பேக் டு பழைய பாடல்.
யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக இது யாருக்காக?
பால் போலவே வான்மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
வரும் சனிக்கிழமை ஆகஸ்ட் 23ஆம் தேதி பத்துகேவ்ஸில் அமைந்துள்ள ஷெங்கா கன்வென்ஷன் ஹாலில் பாடாத பாட்டெல்லாம் என்ற கலை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சி குறித்து நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் திரு விஷால் கூறியதாவது மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பாடகர்களோடு ஒரு நேர்காணல்.
வணக்கம். வருகின்ற 23ஆம் தேதி சனிக்கிழமை டேவான் செங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் பட்டுகேஃபில் மாபெரும் நிகழ்ச்சி ஓல்ட் is gold பாடாத பாட்டலாம் எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பின்னணி பாடகர் முகேஷ், பின்னணி பாடகி ஜெயஸ்ரீ, மூக்குத்தி முருகன், டிவினேஷ் மற்றும் ரக்ஷிதா போன்ற கலைஞர்கள்லாம் பாடுகின்றார்கள். அதை அடுத்து மலேசியா கலைஞர்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மள பழம்பெரும் பாடகர் கிருஷ்ணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து பாடுறாரு. ஆக நம் நாட்டு கலைஞர்கள் ஆதரவு கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சி டிக்கெட்டு கூட நீங்கள் வந்து மண்டபத்திலே பெற்றுக்கொள்ளலாம். மண்டபத்தில் வந்து 6:30 மணிக்கு வந்து டிக்கெட் விற்கப்படும். தயவு செய்து நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி வந்து முழுமையாக 11 பேர் நிகழ்ச்சியை வாசிக்கின்றார்கள். அதிலும் பார்த்தீங்கன்னா 2 கலைஞர்கள் வந்து தமிழ்நாட்டு கலைஞர்கள், மற்ற கலைஞர்கள்லாம் வந்து மலேசியா கலைஞர்கள். பாய் அவர் பின்னணியிலே இந்த இசைக்குழு. ஆக மக்களாகிய நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். டிக்கெட்டு வந்து நீங்கள் முன்கூட்டியே வாங்கணும் அப்படின்னா www.ticket2u.comல இந்த நிகழ்ச்சியை வந்து பெற்றுக்கலாம். தயவு செய்து எல்லாரும் வாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுங்க. இதுதான் முதல் முதலாக பழைய பாடல் நிகழ்ச்சி, நல்ல அற்புதமான கலைஞரை கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துகின்றோம்.
இருப்பதோ ஒரு நாடக மேடை, இரவு நேரத்து மல்லிகை வாடை, திறப்பதோ ஒரு சிந்தனை கதவு, தேடி எடுத்தால் ஆனந்த உறவு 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 உறவு. பளிங்கு நாள் ஒரு மாளிகை, பவழத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்கிது வா.
அதே போல் 2019 விஜய் டிவியில் நான் டைட்டில் வின்னர் ஆன உடனே மறாவது நாள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணது பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து எனக்கு முதல் ஃபோன் வருது. வெளிநாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா முதல் ஃபோன் வருது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எனது அருமை நண்பர் விஷால் சார் தான் எனக்கு வந்து முதல் ஃபோன் பண்ணுறாரு.
ஸோ நன்றி விஷால் அவர்களே. I think நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள்லாம் ஷேர் பண்ணது நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த பாட்டெல்லாம் கேட்கணும்னு சொல்லி. அன்னைக்கு அவர் இந்த ப்ரைஸ் விஷயத்துக்கு கூட சொல்லும்போது நான் சொன்னேன், இது வெறும் ப்ரைஸாக இருக்க வேணாம், நிகழ்ச்சியில் என்னென்ன பாட்டுகள் பாட போறோன்றதை கொஞ்சம் நம்ம ஒரு
ஓகே.
டச் கொடுத்தா நல்லா இருக்கும், பீப்புளுக்கு ஒரு இன்னொரு உற்சாகம் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நான் என்ன சொல்றேன்னா, அங்கதான் வந்து டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஹால் அவ்வளோ பெரிய ஹால் இல்லை, ஸ்டேடியம் கிடையாது. அப்புறம் அங்கே வந்து ஒரு ஏமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன்ல போய் வாங்குங்க, ஏஜென்சி மூலியமா வாங்குங்க, இல்லை நம்மளோட ஏஜென்சி இருக்காங்க அவங்க மூலியமா கூட நீங்க வாங்கிக்கலாம் ticket. Don't wait for last minute. இதான் என்னோட அட்வைஸ். ஏன்னா சில பேர் வந்து ஏமாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஹால் வந்து லிமிடெட் ஹால்னால தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு வெளியாக வாங்கிடுங்க. அந்த நிகழ்ச்சி இந்த ஓல்ட் is கோல்டுன்றதுல என்ன கேட்டீங்கன்னா, மனசுல நிக்கிற பாடல். இன்னைக்கு எவ்வளோ புதிய பாடல் நம்ம கேட்கிறோம், நிறைய பாடல் நான் ஸ்டாப்பா வந்துகிட்டு இருக்கு. ஆனா எந்த பாட்டு மனசுல நிக்குதுன்னா கோ பேக் டு பழைய பாடல். இன்னைக்கு ஒரு சூழ்நிலை நடக்குது, ஒரு கவலையா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு பழைய பாடலை கேட்டா அந்த கவலை போகுது, துக்கமா இருக்கிறதுனால கவலை போகுது, மோட்டிவேஷனாலும் இருக்கு. ஏன்னா வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
பழைய பாடலோட பியூட்டி என்னன்னா மியூசிக் இருக்கும், அதே நேரத்துல பாடல் தெளிவா விளங்கும் என்ன சொல்றாங்கன்னு. இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்க முடியல, என்ன மியூசிக் ஓவர்லோட் பண்ற மாதிரி இருக்கு. Sometime we can't hear. நல்ல பாடலா இருக்கும், ஆனா அது விளங்கணுமே, தெளிவா உணரணுமே. பாடும் போது நம்மளுக்கு ஒரு உணர்வு வரணும்னு சொல்றாங்களா. இப்போ உள்ள பாடலாம் ஆடுறதுக்கு உற்சாகம் வருது, ஆனா உணர்வுன்றது பழைய பாடல் தான். என்னோட ஒப்பீனியன் என்னைய கேட்டீங்கன்னா. So old is always gold. So இது ஒரு பெரிய சான்ஸ் என்னைய கேட்டீங்கன்னா. அதுவும் ஒரு பாடல் மட்டும் நான் சொல்லல, பாட போறவங்க, இந்த பாடலை பாட போறவங்க இதெல்லாம் என்ன பொறுத்தல இவங்க சாதாரண ஒரு பிறவி இல்லை, அவுட்ஸ்டாண்டிங். ஏன்னா அந்த ரியாலிட்டி கொண்டு வருவாங்க. முகேஷ் பாத்தீங்கன்னா ஒரு பாடல் பாடனா அதுவா மாறிடுவாரு, குரல் பாவனை எல்லாம் அப்படியே. அதே மாதிரி தான் சொல்லவே தேவையில்ல, இவங்க எந்த பாடல் எடுத்தாலும் டச். அப்ப கொஞ்சம் கேட்கணும் நம்ம கொஞ்சம். முக்தி முருகன் சொல்ல தெரியல, இவரு ஒரு சூப்பர் ஆர்ட்ஸ்.
அவர் அதிசய பிறவி, வரைஞ்சிக்கிட்டே பாடுவார்.
ஏன்னா அதிசய பிறவி. ஒரு மனுஷன் பாடலாம், வாசிச்சுக்கிட்டு பாடலாம், ஆனா வரைஞ்சுக்கிட்டு பாடுறாருன்னா முக்தி முருகன் தான் நான் பார்த்த வரைக்கும். அது ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங். அது உங்களுக்கு பிளஸிங், பெரிய பிளஸிங். ரச்சிதா சொல்ல தேவையில்லை, ஒரு பாட்டுலே ஒரு ஹாமிங்லேயே வந்து பெரிய அளவுல கொங்க பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ள powerful singer. So we are happy all together here. நம்ம மலேசிய கிருஷ்ணன் சொல்ல தேவையில்ல பாரு, கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சாலும் பாடலோட ஆரம்பிச்சாரு பாருங்க. ஸோ அவளோட காத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. நிச்சயம் நீங்க எல்லாம் வந்து நிகழ்ச்சியை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவீங்க. ரிக்ரெட்ன்ற வார்த்தை கிடையாது. டிவினேஷ் சொல்ல தேவையில்லை, போன வாட்டி நிகழ்ச்சிக்கு அவரை வர வச்சுட்டு அவர் அனுப்புற பாடு சாதாரண பாடு இல்லை, அந்த அளவுக்கு அன்பு மக்களுங்க அவர் மேல. ஸோ இந்த வாட்டி கூட நான் சொன்னேன் விஷால் கிட்ட, முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் அவர் கூட படம் எடுக்கணுமோ பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைச்சு கொடுங்க, கொஞ்சம் சான்ஸ் கொடுப்போம், எல்லாரும் வந்து எடுக்கணும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா நல்ல அது ஒரு டிவைன் சோல். இப்ப ஒரு குழந்தைன்றது ஒரு டிவைன் குழந்தை தான் சொல்லுவேன். விளையாடும் போது பையன் விளையாண்டுக்கிட்டே இருப்பான், ஆனா மைக் எடுத்துட்டானா என்ன பண்றானே தெரியாது, எல்லாத்தையும் சிந்திக்க வச்சிருவான், அழுக வச்சிருவான், ஃபீல் பண்ண வச்சிருவாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டிவைன் சைல்ட். அவரும் வராரு.
செல்கின்ற ஓடம் இது நியாயங்கள் யார் சொல்லக்கூடும்? இது நீரோடு செல்கின்ற ஓடம், இது நியாயங்கள் யார் சொல்லக்கூடும்? எந்த நெஞ்சங்கள் எதனாலே யாரும், எந்த குற்றங்கள் எதனாலும் தீரும்? இது நீரோடு செல்கின்ற ஓடம், இது நியாயங்கள் யார் சொல்லக்கூடும்?
மூவில பாடின பாட்டும் கண்டிப்பா பாடுவேன். குறிப்பா எனக்கு எல்லா மேடைகள்லயும் வந்து பேர் வாங்கி கொடுத்த ஒரு பாட்டு. நான் முதல் முதல் அறிமுகமானது இசை புயல் ஏ ரஹ்மான் சாரோட இசையில கண்களால் கைது செய்ய என்ற திரைப்படத்தை தீக்குருவியாய் என்ற பாட்டு நான் பாடிய முதல் பாட்டு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பாடினேன். ஆனா குறிப்பா மலேசியால நிறைய நான் பாடின பாட்டு ஹிட்டு சொல்லுவாங்க.
நான் அதுக்கப்புறம் தேவா சார் கிட்ட ரெண்டாவது படம் பாடினேன். அது வந்து இங்க மலேசியால ரொம்ப ஹிட்டு.
ம்.
என்ன சத்தியமா அவ காதலிச்சா நான் ஒத்துக்க மாட்டாடா, நீ இப்ப கூட கேட்டு பாரு இல்லைன்னு சொல்வாடா, அன்பு ராணி பேரு பேரு அப்ப பேரு கதிர்வேலு, ஓ buck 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 பக்குன்னு இருந்துச்சு, நெஞ்சு திக்குன்னு இருந்துச்சு, அவ அப்ப நினப்புல தினமும் தூக்கம் பறந்துச்சு.
ம்.
இந்த பாட்டு ரொம்ப ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் குட்டி படத்துல நீ காதலிக்கும் பொண்ணு காதலிக்கலைன்னா கவலைப்படாதே கண்ணா கவலைப்படாதே, இந்த பாட்டு. அப்புறம் வேர்ல்டு பூரா எனக்கு ரொம்ப பிளேபேக் சிங்கரா எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு வந்து இன்னாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஒக்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம், ஆல்ரெடி நேரமாச்சு பப்பும் தானே மூடி போச்சு, வேர் is the party, நம்ம மலேசியால party, where is the party, நம்ம கோலாலம்பூர்ல பார்ட்டி.
பாட்டி பாட்டி.
இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. கண்டிப்பா இந்த பாட்டும் நான் வந்து நம்ம
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.